கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு போதகர் இஸ்ரவேல் தேசத்துக்கு சுற்றுலா சென்றார். அங்கே உள்ள நூலகங்களை அவர் தேடி அவர் பார்வையிட்டுக் கொண்டு வரும்போது நூலகர் ஒருவர் அவரிடத்தில் பேசினார். இங்கு வைக்கப்பட்டுள்ள பழமையான தோல் சுருள்கள், வெவ்வேறு காலங்களிலே எழுதப்பட்ட கைப்பிரதிகள் எல்லாவற்றையும் மக்கள் வந்து தேடி எடுத்து வாசிப்பார்கள். ஆனால் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இங்கே அநேகர் இந்த வேதாகம வசனங்களை மனப்பாடம் செய்தவர்கள் இருக்கிறார்கள். குறிப்பாக எபிரேய மொழி வேதாகமத்தை முழுமையாக தெரிந்த அநேகர் இருக்கிறார்கள். அவர்களிலே ஒருவரை உங்களுக்கு காட்டட்டுமா என்று சொல்லி கேட்டார். அப்பொழுது அவர் எதிரில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கடையை காட்டி, அந்த கடையின் உரிமையாளரை போய் பாருங்கள், அவர் சொல்லுவார் என்று சொல்லி சொன்னார். எனவே வேதாகமத்தை முழுமையாக தெரிந்தவர்கள் கடை வைத்திருக்கிறார்கள். ஆம், வேதாகமத்தை முழுமையாக வாசிப்பது, மனப்பாடம் செய்வது இங்குள்ள அநேகருக்கு பொழுதுபோக்கு. அப்படி நானும் அதை கற்றிருக்கின்றேன். சங்கீதத்திலே துவங்கி ஒவ்வொரு புத்தகமாக மனப்பாடம் செய்து இப்பொழுது பழைய ஏற்பாடு முழுவதும் எனக்கு மனப்பாடமாக தெரியும் என்று சொன்னார். ஒரு ஆச்சரியத்தோடு, அப்படியானால் நீங்கள் ஏன் வேதாகம கல்லூரியிலேயோ ஒரு ஆலயத்திலோ கர்த்தருடைய வசனத்தை கற்பிக்கிறவராக இருக்கக்கூடாது என்று சொல்லி கேட்டார். அப்படி அவர் சொன்னார், நான் தான் கர்த்தரை விசுவாசிப்பதில்லையே, நான் ஒரு நாத்திகன் என்று சொன்னார். என்னது, நாத்திகர் ஒருவர் பழைய ஏற்பாடு முழுவதையும் மனப்பாடமாக படித்திருக்கிறாரா? அப்படியானால் அது உங்களுக்கு எந்த வகையிலே பயன்படும் என்று சொல்லி கேட்டார். அதுதான் இங்கே வருகிற எல்லாரும் இப்படி வசனத்தை அறிந்தவர் ஒருவர் இருக்கிறார், ஆனாலும் அவர் கடவுளை மறுக்கிறார், அவர் ஒரு நாத்திகர் என்று சொல்லி இன்னும் அநேகர் நாத்திகத்துக்கு வர வேண்டும். வேதாகமத்தை வாசிப்பதனால மட்டுமே கடவுளை நம்பிவிட முடியாது என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் நான் மனப்பாடம் செய்திருக்கிறேன் என்று சொன்னார். அப்பொழுது இவர் அவரை பார்த்து பரிதாபப்பட்டார். ஆம், கர்த்தருடைய வசனத்தை வாசித்து மனப்பாடம் செய்து என்ன பிரயோஜனம்? அதில் ஒன்றையாகிலும் அவர் விசுவாசிக்கவும் இல்லை. தேவகுமாரன் சொல்கின்றார், அவரை விசுவாசிக்கிறவன் ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படான், விசுவாசியாதவனோ தேவனுடைய ஒரே பேறான குமாரனுடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவனாயிராதபடியினால் அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்பட்டாயிற்று என்று சொல்லுகின்றார். அப்படியானால் கர்த்தரை விசுவாசிக்காமல் வசனத்தை மட்டும் கற்று என்ன பிரயோஜனம்? அது அவனை பரலோகத்துக்கு கொண்டு போய் சேர்க்காதே. கர்த்தருடைய வேதம் குறைவற்றதும் ஆத்துமாக்களை உயிர்ப்பிக்கிறதுமாய் இருக்கிறது. அந்த குறைவற்ற வேதம் நம்மை உயிர்ப்பிக்கும்படிக்கு அதை விசுவாசிக்க வல்லவா வேண்டும். மத்தேயு 16:26, மனுஷன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு லாபம் என்ன? எபிரேயர் 4:2-3, ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. ஆம், வசனத்தை வாசித்து பயனில்லை, நேசித்து விசுவாசித்து பின்பற்றுவதில் தான் ஜீவன் இருக்கிறது. கர்த்தருடைய வேதம் நமக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்றால் அதை விசுவாசிக்க வேண்டும். அது ஒரே பரம மேய்ப்பனால் கொடுக்கப்பட்டது. அதை எழுதின ஆவியானவர் இன்றைக்கும் ஜீவித்து அரசாளுகிறவராய் நம்மோடு இருக்கின்றார். அவரிடத்திலே நாம் கேட்டு தெரிந்து கொண்டு இன்னும் அதிகமாக நேசிப்போம். மறைவான அநேக காரியங்களை அவர் நமக்கு வெளிப்படுத்துவார். கர்த்தர் அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை இந்த நாளிலும் நமக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவே, கிருபை உள்ளவரே, உம்முடைய வேதத்தை நேசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு. உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்திக் கொண்டாலும் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் என்ன பிரயோஜனம்? கர்த்தருடைய வசனம் ரட்சிப்புக்கு ஏதுவாக வழிநடத்துகிறது. அதை விசுவாசித்து பற்றி கொண்டு அதன்படி நடக்க எங்களுக்கு நல்ல கிருபைகளை தந்தருள வேண்டும் என்று கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே.